இங்க மவுண்ட் எவரெஸ்ட்னு சொல்லப்படுற இமயமலை 29,029 அடி உயரமா இருக்குது. இப்போ இந்த இமயமலையோட உயரத்தை x பெருக்கல் 10 அடுக்கு ஒய்யா மாத்தி எழுதணும். அப்புறமா இந்த x அப்புறம் y இந்த ரெண்டுமே ஒற்றை இலக்க எண்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த கணக்கை எப்படி தீர்க்கலான்னு நாம கொஞ்சம் யோசிக்கலாம். அவங்க x மற்றும் y ஒற்றை இலக்க எண்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதை நாம சயின்டிபிக் நொட்டேஷன்னு ஆங்கிலத்துல சொல்லப்படுற அறிவியல் குறிமானத்துக்கு மாத்தணும். இப்போ இந்த எண்ணை 2.9029 பெருக்கல் 10 அப்படிங்கிற வடிவத்துல எழுதணும். இதை எழுதும்போது நாம கொஞ்சம் கவனமா எழுதணும். அடுக்குக்குறிய பயன்படுத்தி எழுதணும். பெருக்கல் 10. இதோட தசமத்தையும் மாத்தணும். இப்போ 2 20,000 மாத்துறதுக்கு நாம 1 2 3 4 பூஜ்ஜியங்களை சேர்க்கணும். அப்படின்னா 10 அடுக்கு 4. இப்போ இதை நாம அறிவியல் குறிமானத்துல எழுதிட்டோம். அது இப்படித்தான் இருக்கும். ஆனா அவங்க அறிவியல் குறிமானத்துல கேட்கல. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா இமயமலையோட உயரத்தை மதிப்பிட்டு இந்த வடிவத்துல எழுதணும். அதாவது x மற்றும் y ஒற்றை இலக்கங்களா இருக்கணும். நாம இங்க எழுதி இருக்கக்கூடிய இந்த எண் 2.9029 ஒற்றை இலக்க எண் கிடையாதே. அடுத்தது 4 அப்படிங்கிறது ஒற்றை இலக்க எண் தான். அப்படின்னா நம்மளோட இந்த y பகுதிங்கிறது சரியா தான் இருக்கு. ஆனா நாம இந்த x பகுதியை இப்படி எழுதிக்கலாம். அதாவது நாம இத ஒற்றை இலக்க எண்ணா எழுதணும். அதுக்கு அப்புறமா நாம இத மதிப்பிடணும்.
29,029ஓட தோராய மதிப்பு 3ன்னு ஆகுது. அதனால இதை நாம 3ன்னு எழுதிக்கலாம்.
அப்படின்னா நாம 3 பெருக்கல் 10 அடுக்கு 4ன்னு எழுதிக்கணும். இப்போ இந்த 3 பெருக்கல் 10 அடுக்கு 4 நாம விரிவுபடுத்தினா நமக்கு 30,000 கிடைக்கும். அப்படின்னா நம்மளோட விட 30,000 அடி ரொம்பவே உயரம்தான் இல்ல? இந்த விட சரியான்னு பார்த்தா சரியா தான் இருக்கு.